ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம பால் பணியாரம் செய்யலாம். இங்கே பாருங்கள், உளுந்து ஒரு டம்ளரு, பச்சரிசி மாவு அரை டம்ளர் போட்டு மாவு கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த மாதிரி க பிணைஞ்சி வச்சுருக்குது. தேங்காய் வந்து ஒரு தேங்காய் வந்து பால் புழிஞ்சி இந்த மாதிரி சக்கரை போட்டு புழிஞ்சி வச்சுருக்குது. இப்போ சட்டி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சுவையான பால் பணியாரம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக எடுத்து சின்ன ஸ்பூன் இருந்ததுன்னா எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. எண்ணெய் குளம் ஒரு இது விட்டு சின்ன சின்னதாக இப்படி போட்டுக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கும் பால் பணியாரம். தேங்காய் பாலில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ஊற வச்சு கொஞ்ச நேரம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். எப்படி பாருங்கள், குண்டு குண்டாக குண்டு குண்டாக அழகழகாக வரும். சூப்பராக உருண்டை உருண்டையா. இது அப்படி தேங்காய் பாலில் ஊற வச்சு சாப்பிட்டோம்னா இந்த டேஸ்ட்டே சூ வேறு லெவல், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் ஒரு தேங்காய் அரைச்சி பால் எடுத்து சக்கரை போட்டு கலக்கி இப்படி வச்சாச்சு. திக்கான பால், ஒரு தேங்காய் பால். இந்த உளுந்து மாவுலேயே வந்து ஆறு ஏலக்காய் போட்டு அரைச்சாச்சு. மிக்சியில் போட்டு இதுலேயே அரைச்சாச்சு. இப்போ இதில் போட்டுக்கலாம். பணியாரத்தை வந்து இதில் போட்டுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிச்சின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்கு சூப்பராக. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிச்சின்னா போதும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் எப்படி எப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். எப்படி இருக்குதுன்ட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பால் பணியாரம் சூப்பராக. இந்த மாதிரி எப்படி இருக்குதுன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய். ஒன்று சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. சின்ன சூப்பர் டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். பாய்.